வீட்டில் ஐஸ்வரியம் நிலைத்து இருக்க வீட்டில் அரிசியும் உப்பும் நிறைந்து இருக்க வேண்டும். காலையில் எழுந்ததும் முதல் வேலையாக தெய்வங்களின் முகங்களை பார்க்க வேண்டும். புளியை தொடக்கூடாது. உறங்கி எழுந்த பின்பு முதலில் குளித்து முடித்துவிட்டுதான் வாசல் தெளித்த வேண்டும். பின்பு சமையல் கூடம் செல்ல வேண்டும். அரிசி பையில் இருந்து சமைப்பதற்கு மாகாணியில் அளந்து எடுக்கும்போது சில அரிசியை மாகாணியில் இட்டு வைக்க வேண்டும். சமைத்த அரிசி சோற்றை முழுவதுமாக பாத்திரத்தில் இருந்து வழித்து எடுக்காமல் அரிசி சோற்றை சிறிதளவு எடுத்து வைத்தால் மகாலட்சுமி நம் வீட்டில் தங்கிவிடுவாள். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்க வேண்டும். சாப்பாடு பரிமாறும் பாத்திரத்தில் அன்னக்கரண்டியை தட்டி ஒலி எழுப்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. மீதமான சாப்பாட்டை குப்பையிலோ கழிவுநீர் வாய்க்கால்களிலோ கொட்டக்கூடாது. இரவு வேளையில் சிறிதளவு அரிசி இட்டு வடித்து அந்த பாத்திரத்தில் தண்ணீரை ஊற்றி வைக்க வேண்டும். நம் குலதெய்வம் மகாலட்சுமி, நம் முன்னோர்கள் இரவில் வீட்டிற்கு வருவார்களாம். அந்த உணவை பார்த்து மனம் நிறைந்து செல்வார்களாம்.